அம்மா,
ஏம்மா?
ஊருக்கெல்லாம் பல்லு இருக்குமாங்கம்மா?
ஊருக்கெல்லாம் பல்லா?
ஆ.
ஆ, இருக்க. ஊருக்கெல்லாம் பல்லுனா அது நீ தான், எனக்கு தெரியலையா?
ஆ.
என் வயசுக்கு அது தெரியல ஊருக்கெல்லாம் பல்லு இருக்கிறது. எப்படி நீயே சொல்லு பார்க்கலாம்.
இல்ல, நீங்க தான் நேத்து மல்லிகா அக்காவோட சாயங்காலம் பேசிட்டு இருந்தீங்கல்ல?
ஆமாம்.
பேசும்போது அவங்க ஆட்டுக்குட்டி 5-6 செத்து போச்சு இல்ல?
ஆ. ஆமாம்.
அப்ப சொன்னீங்க, நீ வந்து ஊர் பல்லுல உழுவாத, யார்கிட்டயும் போய் எதுவும் சொல்லாத, ஊர் பல்லுல வச்சுட்டே உன் ஆட்டுக்குட்டி எல்லாம் செத்து போச்சு அப்படின்னு சொன்னீங்க. அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்கு, ஊருக்கெல்லாம் பல்லு இருக்குமாங்கம்மா?
எப்படி நீ இப்படி இருக்கிறீன்னு எனக்கு ஒன்றுமே, உண்மையாலுமே உனக்கு எதுவுமே தெரியாதா? இல்லை,
தெரிஞ்சா எதுக்குமா உங்ககிட்ட வந்து கேக்குறேன்?
ஊர் பல்லில் உழுவாதேன்னு நான் சொன்னால், ஏன்னா அவங்ககிட்ட இப்போ ஒருத்தர்கிட்ட போய் யதார்த்தமாக எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொன்னால், அவங்க நான் சொல்ல வரல ஈன்னு கேட்டுக்கிட்டு இந்தட்ட வந்த உடனே இவளுக்கு பாரு அப்படியா இப்படியா அப்படி திமிரு இப்படி திமிருன்னு ஏதோ ரெண்டு பேசுவாங்க.
ஆ. ம். ம்.
அது கண்ணு பட்டாப்புல அப்படி இருக்குது. அந்த அந்த பழமைக்கு ஊர் பல்லில் விழுந்துருவேன், எதையும் போய் அவங்ககிட்ட இவங்ககிட்ட சொல்லாத, ஊர் பல்லில் விழுவாத, சித்த பத்திரமா இருசாமின்னு சொல்கிறது.
ம்.
அதுக்கு நீ ஊருக்கெல்லாம் பல்லு இருக்குதான்னு வந்து கேட்குறியே, எப்படி இப்படியே?
அப்ப பல்லு இல்ல, ஆனா கண்ணு இருக்குது, அப்படித்தானே?
பல்லு இல்லைன்னா கண்ணு இருக்குது.
இப்பதானே சொன்னீங்க கண்ணு பட்டு.
உன்னை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தேன்னா சத்தியமா என்னை கொண்டு விடுவா. இரு வாரம். இல்ல நான்.